வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. இது PEPPER AND SALT என்கின்ற வலையொலியின் சார்பாக நாங்கள் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய PEPPER AND SALT news என்கின்ற வலையொலியின் சார்பில்தான் இந்த காணொலியை நான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய இந்த காணொலியை பகிர்ந்தளியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அறியாத பல செய்திகளை நாங்கள் தேடி எடுத்து தருவோம் என்பதை விட தமிழ் சார்ந்த விடயத்திற்கு நெஞ்சு நிமிர்த்தி பயணிப்போம் என்கின்ற உறுதியை மட்டும் உங்களிடம் தருகின்றேன். எனவே எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நேற்று மதுராந்தகத்தில் நாம் தமிழர் இயக்கத்தின் சார்பில் ஒரு மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டின் பிரதான களமாக இருந்தது தியாகங்களை நினைவு கூறக்கூடிய மாநாடுதான். பெரு கூட்டம் அங்கு கூடியிருந்தது, மாற்று கருத்தல்ல, பெரும் கூட்டம் கூடியிருந்தது. அந்த கூட்டம் ஒரு கட்டுப்பாடோடு அங்கு கூடியிருந்த விடயங்களை நம்மால் பார்க்க முடிந்தது. நாம் பல மாநாடுகளை பார்த்திருக்கிறோம். அந்த மாநாடு முடிந்த பின்னால் நடக்கக்கூடிய விடயங்கள், மாநாடு தொடங்குவதற்கு முன்னால் நடக்கக்கூடிய விடயங்கள் என பார்த்தால் பல குழப்பங்களை நம்மால் சந்திக்க முடியும். ஆனால் இந்த மாநாடு ஒரு ஒழுக்கத்தோடு நடத்தப்பட்ட மாநாடு என்பது நம்மால் புரிய முடிகின்றது. அதுபோல மேடையிலே பார்ப்பீர்கள் என்றால் மேடையிலே மேற்கூரை இருக்காது. எப்படி கீழே இருக்கக்கூடியவர்கள் வெயிலிலும் மழையிலும் நனைகிறார்களோ அதுபோல மேடையிலே பேசுகின்ற தலைமைகளும் நனைந்து கொண்டுதான் பேச வேண்டும். அவர்கள் வெயிலில் என்றால் வெயிலில் நின்று கொண்டுதான் பேச வேண்டும். எல்லோரும் சமம் என்கின்ற அடிப்படையில் அந்த மேடையும் கட்டமைக்கப்பட்டிருக்கும். இது அவர்கள் நடத்தக்கூடிய அனைத்து இடங்களிலும் அவர்கள் இதைத்தான் கடைபிடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். உண்மையிலே அது பாராட்டுக்கு உரியதாக இருந்தது. அந்த மாநாடு முடிந்த பின்னால் அங்கு யார் துப்புரவு செய்கிறார்கள் என்ற ஒரு களத்தை தேடி நம்மால் நம் நாம் பார்த்த சில நண்பர்கள் பகிர்ந்த ஒரு விடயத்தை தான் உங்கள் முன்னால் குறிப்பிடுகின்றேன். அந்த மாநாடு முடிந்த பின்னால் அந்த மாநாட்டில் அதை நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள் அங்கு இருக்கக்கூடிய குப்பை கூளங்களை அவர்கள் சுத்தம் செய்வதும், அந்த மாநாட்டில் அவர்கள் போடப்பட்டிருந்த இருக்கைகளை அவர்கள் ஒரு புறமாக அடுக்கி வைப்பதும் என்று ஒரு வித்தியாசமான ஒரு களத்தை தான் அந்த மாநாட்டு முடிவிலே நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை நாம் சொல்லுவதில் உண்மையிலே பெருமை கொள்கிறோம். அதுபோல சீமான் அவர்களுடைய வார்த்தைகள், சீமான் அவர்களுடைய செயல்பாடுகள், இவைகளெல்லாம் பல இடங்களில் நான் விமர்சித்து பேசியிருக்கிறேன். பல இடங்களில் அது சார்ந்து எதிர்மறையான கருத்துகளையும் பதிவிட்டிருக்கின்றேன். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில், அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த நெருக்கடியான சூழலில் நாம் சில விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியதிருக்கிறது. தமிழை குறித்து பலர் பேசுகிறார்கள், திராவிடத்தை குறித்து பலர் பேசுகிறார்கள், தேசியத்தை குறித்து பலர் பேசுகிறார்கள். இப்படி ஒவ்வொரு களத்திற்கும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் தேசியம் என்கின்ற பொழுது ஒரு அடையாளம் என்கின்ற ஒரு பிம்பத்தை இப்பொழுது உருவாக்கி வைத்திருக்கக்கூடியது சீமான் அவர்கள் மட்டும்தான்.
இதில் மற்றவர்கள் யார் இருந்தால் கூட சீமான் அவர்களுக்கு இணையாக யாரும் இல்லை என்பது நம்மால் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். நான் உயர்ஜாதியை சார்ந்த ஒரு சிலரை சந்தித்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அது அந்த சமூகம் பிரித்திருக்கக்கூடிய உயர்ஜாதி தாழ் ஜா தாழ்ந்த ஜாதி என்கின்ற அடிப்படையில் தான் நான் குறிப்பிடுகின்றேன். அந்த உயர்ஜாதிக்காரர்களை சந்தித்து பேசக்கூடிய பேசுகின்ற பொழுது அவர்கள் சிலர் குறிப்பிட்ட சில விடயங்களை நான் பதிவு செய்ய வேண்டியதிருக்கிறது. இங்கு பல தலைவர்கள் இருக்கிறார்கள். பல தலைவர்கள் பல அரசியல் சார்ந்த விடயங்களை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் சீமான் மட்டும்தான் தமிழ்நாட்டிற்கு என்ன தேவை என்கின்ற விடயத்தை மிக அழுத்தமாக பதிவு செய்கிறார். அவர் மிக சிறப்பாக பேசுகிறார். அவருடைய கருத்துகளில் ஒரு ஆளுமை இருக்கிறது. அவருடைய பேச்சிலே பல உண்மைகள் வெளிப்படுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார் குறிப்பிட்டார்கள். அப்படி என்றால் சீமான் அவர்கள் ஒரு தமிழ் சார்ந்த விடயங்களைத்தான் முன்னிலைப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு பேச்சு பரவலாகவே எல்லோர் மனதிலுமே இப்பொழுது எழும்ப தொடங்கி இருக்கிறது. அது இவர்கள்தான் அவர்கள்தான் என்று இல்லை, எல்லாரிடமுமே அது பரவ தொடங்கி இருக்கிறது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியவுடன் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. சீமான் அவர்களுக்கு பெரும் இடைஞ்சலாக அது மாறும் என்கின்ற கருத்துகள் தான் எடுத்து வைக்கப்பட்டதுண்டு. நான் கூட முதலில் அப்படித்தான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் மாநாடு நடந்த பின்னால் விஜய் அவர்கள் எந்த மக்களை சந்தித்து பேசியிருக்கிறார், எந்த மக்கள் விடயத்திற்காக களத்தில் இறங்கியிருக்கிறார், அல்லது அவருடைய பிரச்சாரம் எந்த கோணத்தில் செல்கின்றது, எந்தெந்த இடங்களில் அவர் தன்னுடைய கட்சி சார்பான கூட்டங்களை கூட்டியிருக்கிறார் என்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது இன்னும் அவைகள் விடை தெரியாத ஒரு கணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக சீமான் அவர்கள் சென்று பிரச்சாரம் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கிறது. அதுபோல மேடைகளிலே தைரியமாக இவர்தான் எங்களுடைய தலைவர் என்று ஆணித்தரமாக ஒரு தேசத்தின் தலைமையை குறித்து பேசக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் இயக்கம் இருக்கிறது என்பதை நினைக்கின்ற பொழுது நாம் உண்மையிலே பெருமைப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. நேற்று அவர் பேசிய அந்த உரை, அதற்கு முன்பாக காளியம்மா அவர்கள் பேசிய உரை, இவைகள் பல விடயங்களை குறித்து பேசுகின்றன. அது குறிப்பாக காளியம்மாள் அவர்கள் பேசிய விடயத்தில் சில சர்ச்சையான பதிவுகள் இருக்கிறது என்று பல ஊடக நண்பர்கள் பதிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தேசிய தலைமையை சுமார் பத்து நிமிடம் மட்டும்தான் சீமான் அவர்கள் சந்தித்தார் என்கின்ற ஒரு கருத்தை அந்த சகோதரி பதிவிட்டிருக்கிறார்.
உண்மையிலே சீமான் அவர்கள் எவ்வளவு நிமிடம் சந்தித்தார் என்கின்ற விடய நமக்கு யாருக்குமே தெரியாது. அல்லது சீமான் அவர்கள் குறிப்பிடுவது போல ஆமைக்கறி உண்டாரா, மார்பில் படுத்து உறங்கினாரா என்கின்ற அந்த விடயத்திற்குள்ளெல்லாம் சென்று ஒரு விவாதத்தை எடுப்பதற்கு நான் தயாராக இல்லை. ஒருவேளை அது அவருடைய தன்னை முதன்மைப்படுத்துவதற்காக ஒரு கற்பனை செய்திகளை கூட சீமான் அவர்கள் எடுத்து வைத்திருக்கலாம். அது இங்கு பிரதான பாத்திரம் அல்ல. ஒருவேளை சகோதரி குறிப்பிட்டது போல சீமான் அவர்கள் பத்து நிமிடம் மட்டுமே தேசிய தலைமையோடு தன்னுடைய நேரத்தை அவர் செலவிட்டிருக்கலாம். ஆனால் இங்கு களம் வேறு. அந்த சூழலில் அவர் தன்னை முதன்மைப்படுத்துவதற்கு இதுபோன்ற கருத்துக்களை பதிவிட்டிருக்கலாம். ஆனால் தற்பொழுது தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்ற ஒரு களத்திலே சீமான் என்கின்ற பெயர் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பெயராக மாறிவிட்டது அல்லது மாற்றப்பட்டு இருக்கிறது என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது பலர் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். காளியம்மா அவர்கள் பேசியது ஒரு சிறிய விடயம்தான். இன்று பல ஊடகங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்களை பதிவிடுகிறது என்றால் சீமான் அவர்களுடைய வளர்ச்சியில் பல ஊடகங்கள் மிகவும் பயந்து போயிருக்கிறது என்பதாக நாம் கணிக்க முடியுமா? அல்லது பயந்து போய் இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த ஊடகங்களை ஊக்குவித்து நீங்கள் இதுபோன்ற கருத்துக்களை மக்களிடம் கொண்டு செல்லுங்கள் என்று அவர்கள் அதற்கான களங்களை உருவாக்குகிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இங்கு பார்க்கக்கூடிய சூழலில் தமிழ் சார்ந்த விடயங்களையும் தமிழர்கள் சார்ந்த விடயங்களையும் அழுத்தமாக பதிவிடக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி வலுப்பெற்று விட்டது, உருபெற்று விட்டது அல்லது களம் அமைத்து விட்டது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இதை வீழ்த்த வேண்டும் என்று இவ்வளவு பேர் கூடி ஒரு பெரிய எதிர்ப்பலைகளை உருவாக்க தொடங்கி இருக்கிறார்கள் என்றாலே அந்த கட்சி வளர்ச்சியை நோக்கி முன்னேறிவிட்டது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. மதுராந்தகத்தில் நடந்த அந்த மாநாடு அதை உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. நன்றியுடன் இன்பா.